இந்திய இங்கிலாந்து போட்டியில் இந்தியா தோல்வியடைந்ததை அடுத்து தினேஷ் கார்த்திக் இந்திய பந்து வீச்சாளர்கள் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா செய்த தவறுகளை பட்டியலிட்டு கேப்டன் ரோஹித் சர்மாவை தரமாக விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த போட்டியில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸின் முடிவில் நூற்றி தொண்ணூறு ரன்கள் முன்னிலை பெற்றிருந்தது. முதல் இன்னிங்ஸில் பேட்டிங், பவுலிங் இரண்டுமே நன்றாக இருந்தது. ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீச்சிலிருந்து சொதப்பல் தொடங்கியது. இங்கிலாந்து அணியின் விக்கெட்டுகளை விரைவாக வீழ்த்த முடியவில்லை என்பதால் நம்பிக்கை இழந்து களம்பட்ட இந்திய பவுலர்கள், குறிப்பாக அனுபவ ஸ்பின்னர்களான அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா தாக்குதல் பாணி ஃபீல்டிங் அமைக்காமல் ரன்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் அதிக இடைவெளி விட்டு ஃபீல்டர்களை நிற்க வைத்தனர். அதை கேப்டன் ரோஹித் சர்மாவும் மறுப்பு சொல்லாமல் ஏற்றுக்கொண்டார். அது மிகப்பெரிய தவறாக பார்க்கப்பட்டது. அதன் காரணமாக இருநூத்தி ஐம்பது ரன்களுக்குள் அடங்க வேண்டிய இங்கிலாந்து அணி நானூற்றி இருபது ரன்கள் குவித்து இந்திய அணிக்கு இருநூத்தி முப்பத்தி ஒரு ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டது. நான்காவது இன்னிங்ஸில் இதுபோன்று இலக்கை எட்டுவது கடினம் என்பதால் பேட்டிங்கில் மனம் தளர்ந்து போன இந்திய பேட்ஸ்மேன்கள் பெரிய போராட்டத்தை வெளிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் இந்திய அணியின் பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் திட்டம்தான் தோல்விக்கு காரணம் என்று கூறியிருக்கிறார் தினேஷ் கார்த்திக். அது பற்றி அவர் பேசுகையில், ரோஹித் சர்மா ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவரது அதிரடி பேட்டிங் போலவே பந்து வீச்சிலும் அதிரடியாக செயல்பட வேண்டும். ஒன்பதாவது மற்றும் பத்தாவது இடத்தில் ஃபீல்டிங் செய்யும் எதிரணி வீரர்களை எளிதாக சிங்கிள் எடுக்க விடக்கூடாது. அந்த இடத்தில் தான் நாம் பந்து வீச்சில் சறுக்கிவிட்டோம் என்று கூறியிருக்கிறார் தினேஷ் கார்த்திக். மேலும் இந்தியா நிச்சயம் நன்றாக பந்து வீசவில்லை. அடுத்த டெஸ்டில் நிச்சயம் ரோஹித் சர்மா பந்து வீச்சாளர்களை நிறுத்தும் ஃபீல்டர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பல சமயம் பந்து வீச்சாளர்கள் ரன் போகக்கூடாது என அளவுக்கு அதிகமாக தடுப்பாட்ட முறையில் ஃபீல்டிங்கை அமைக்கிறார்கள். அதற்கு பதிலாக தாக்குதல் பாணி ஃபீல்டிங் அமைக்க வேண்டும் என ரோஹித் பந்து வீச்சாளர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என கூறியிருக்கிறார் தினேஷ் கார்த்திக்.